السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதர்களை சிலரை விட சிலரை உயர்த்தி வைத்திருக்கின்றான். وَرَفَعْنَا بَعْضَهُمْ فَوْقَ بَعْضٍ دَرَجَاتٍ. மனிதர்களில் சிலரை விட சிலரை நாங்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். மனிதர்களில் சிறப்பிக்கப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள். அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை நம்புவது, அவர்கள் கொண்டு வந்த ரிசாலத்தை ஏற்றுக்கொள்வது எம் அனைவரது பொறுப்பாக இருக்கின்றது. ஈமானில் ஒரு அம்சமாக இருக்கின்றது. லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலி. அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட எந்த ரசூலுக்கும் இடையில், எந்த ரசூல்மார்களுக்கும் இடையிலே நாங்கள் வித்தியாசப்படுத்தி பார்க்க மாட்டோம். அனைத்து ரசூல்மார்களையும் இவர்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை நாம் நம்புவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களில் எப்படி சிலரை விட சிலரை உயர்த்தி வைத்திருக்கின்றானோ, இதே போன்று ரசூல்மார்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் சிலரை விட சிலரை உயர்த்தி வைத்திருக்கின்றான். தில்க ருசுல் ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத். ரசூல்மார்களில் சிலரை விட சிலரை நாங்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். 313 ரசூல்மார்கள் கிட்டத்தட்ட அனுப்பப்பட்டார்கள். அந்த ரசூல்மார்களில் 25 ரசூல்மார்களை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சிறப்பித்து பேசி இருக்கின்றான். அந்த 25 ரசூல்மார்களில் அல்லாஹு தஆலா உலுல் அஸ்ம் என்று உறுதிமிக்க, தனது சமூகத்தின் மூலமாக ஏற்பட்ட சவால்கள், சேலஞ்சஸ், கஷ்டங்கள், தொந்தரவுகள் அதை சகித்து கொண்ட 5 ரசூல்மார்களை அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எமது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஃபஸ்பிர் கமா ஸபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். நபியே, ரசூல்மார்களில் உறுதிமிக்கவர்கள் யார்? நூஹ், ஆதம், மூசா, ஈசா. இந்த ரசூல்மார்கள் பொறுமையாக இருந்தது போன்று நீங்களும் பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். இந்த 5 உலுல் அஸ்ம் என்று அழைக்கப்படக்கூடிய ரசூல்மார்களில் அல்லாஹ் ஏனைய 4 பேரை விட எமது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கின்றார். அல்லாஹ் இந்த நபியை சிறப்பிப்பதற்கு அல்லாஹ் பல அம்சங்களை இவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஏனைய ரசூல்மார்கள் அனைவரும் அவர்களது கௌமுக்கு மாத்திரம்தான் அனுப்பப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உம்மத்துக்கும் அவர்கள் அனுப்பப்பட்டது முதல் உலகத்திலே கியாமத் வரைக்கும் பிறக்கக்கூடிய கடைசி மனிதனுக்கும் ரசூலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ரசூலாக அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றார், லகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமி. நூஹை நாங்கள் அவரது கூட்டத்துக்கு அனுப்பினோம். ஆத் அலைஹிஸ்ஸலாம், ஆத் கோத்திரத்துக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் அனுப்பினோம். சமூத் கூட்டத்துக்கு நாங்கள் சாலிஹ் என்பவரை அனுப்பினோம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம்.
வலூத்தன் இத் கால லிகௌமி, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களது கூட்டத்துக்கு அனுப்பினோம். ஒரே காலத்திலேயே இப்ராஹிம், லூத் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் ரசூலாக அனுப்பப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கூட்டத்துக்கு அனுப்பப்பட்டார்கள், லூத் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் ஒரு கூட்டத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். மதியனுக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அனுப்பினான். இப்படி ஒவ்வொரு ரசூல்மார்களையும் குறிப்பிட்ட ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹு தாலா அனுப்பினான். அந்த காலத்திலே அவர்களது மெசேஜ் ஏனைய கூட்டத்துக்கும் போய் சேர்ந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரிசாலா அல்லாஹ் சொல்கின்றான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாஸ், நபியே உங்களை முழு மனிதர்களுக்கும் ரசூலாக நாங்கள் அனுப்பி இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ரிசாலத்திலே இருக்கக்கூடிய அடுத்த சிறப்பம்சம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வருகையுடன் நுபுவத்துக்கு சீல் வைக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசும் பொழுது வஹாத்தமுன் நபியீன், நபிமார்களின் முத்திரை என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். அவர்களுடன் நுபுவத்துக்கு, ரிசாலத்துக்கு அல்லாஹ் சீல் வைத்து விட்டார். அவர்களுக்கு பின்னால் எத்தனையோ பொய் தஜ்ஜால்கள் வருவார்கள், அவர்கள் ரிசாலத்தை வாதிடுவார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் பொய்யர்கள், பொய் நபிமார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் எந்த ஒரு நபியும் வர முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்திலும் சிறப்பித்திருக்கின்றான், மறுமையிலும் பல விடயங்களை கொண்டு சிறப்பிக்கப் போகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட இருக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு அம்சம்தான் அதானுடைய துஆவிலே கேட்போம், மகாமம் மஹ்மூதா, புகழப்பட்ட இடத்திலே அல்லாஹு தஆலா நபியே உங்களை நாங்கள் எழுப்புவோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். புகழப்படக்கூடிய இடம் என்றால் நாளை மறுமை நாளையிலே மனிதர்கள் அனைவரும் தத்தளித்துக் கொண்டு தடுமாறிக்கொண்டு கடுமையான கஷ்டத்திலே இருப்பார்கள், ஆடையற்றவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரசூல்மார்களிடத்தில் செல்வார்கள். அனைத்து ரசூல்மார்களும் நப்சி நப்சி என்றுதான் இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று தங்களது பிரச்சனைகளை, கஷ்டத்தை சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் விழுந்து விடுவார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்வான். யா முஹம்மத் இர்ஃப ரஅஸக் சல் துஅத், நீங்கள் தலையை உயர்த்துங்கள், நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி நபியுடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்வார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய ரசூல்மார்களை விட சிறந்தவர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு ஜவாமிஉல் கலிம் என்ற சிறப்பம்சத்தை கொடுத்திருந்தார். ஹதீஸில் வந்திருக்கின்றது, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சில விடயங்களை கொண்டு என்னை சிறப்பித்து வைத்திருக்கின்றான். 5 விடயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு முன்னால் எந்த ரசூலுக்கும் இந்த 5 அம்சங்கள் கொடுக்கப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மாத தூரம் அளவு எதிரிகளுடைய உள்ளங்களிலே பயத்தை போட்டு எனக்கு அல்லாஹு தாலா உதவி செய்திருக்கின்றான். பயத்தை போட்டு அல்லாஹு தாலா உதவி செய்திருக்கின்றான். வஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா, பூமி முழுக்க எனக்கு தொழும் இடமாக சுத்தமான இடமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. வஉஹில்லத் லியல் கனாயிம், யுத்தத்திலே கிடைக்கக்கூடிய அந்த கனிமத்துடைய பொருள்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நபியும் அவரது கூட்டத்துக்குத்தான் அனுப்பப்படுவார். என்னை அல்லாஹு தாலா மக்கள் அனைவருக்கும் ரசூலாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றார். இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான் ஜவாமிஉல் கலீம். சுருக்கமான வார்த்தையிலே ஆழமான பல விடயங்களை சொல்லியிருப்பார்கள். ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவார்கள். அதில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சேஞ்ச் ஆக்கக்கூடிய அட்வைஸ் இருக்கும். இப்படிப்பட்ட சுருக்கமான வார்த்தைகளை வைத்து ஆழமான பல விடயங்களை பல வசனங்களில் சொல்ல வேண்டிய விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரு வார்த்தையிலே சொல்லி முடித்து விடுவார்கள். இதற்கு சொல்லப்படும் ஜவாமிஉல் கலீம் என்று சொல்லப்படும். ஏனைய ரசூல்மார்களை விட அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட விடயங்களை கொண்டு அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை மறுமை நாளையிலே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை முதலாவது கடப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பூமி முதலாவதாக பிளந்து எழுப்பாட்டப்படுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குர்ஆனிலே யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹர் ரசூல் என்று நுபுவத்தை வைத்தும் ரிசாலத்தை வைத்தும் அல்லாஹு தஆலா அழைத்திருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஏனைய ரசூல்மார்களை விட சிறப்பித்திருப்பதனுடைய விடயங்களாக அம்சங்களாக இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ரசூலை, நபியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அவரை நம்புவதும் அவரை நேசிப்பதும் அவர் மீது ஸலவாத் சொல்வதும் அவரை புகழ்வதும் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைவரது கடமையாக இருக்கின்றது. இதை நாம் பெருமையாகவும் சிறப்பாகவும் மனதுக்கு உணர்ந்து அவர்களை நினைத்து அவர்களது வாழ்க்கையை பின்பற்றி நடப்போம். அல்லாஹ் எம் அனைவரையும் நபியை உண்மையான முறையிலே பின்பற்றிய கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.